ஏறல, எக்ஸ்ட்ரா போட்டால் தான் வேலைக்கு ஆகுது. பாருங்க, ஏரிக்கரை மேலே போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் விவசாயம் நடக்குது, இந்த பக்கம் பாருங்க ஏரி. ஆப்போசிட்டில் பாருங்க சூரியன் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் மறைய போகுது. ஏ இவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஏன்னா சந்தையா? ஓ சந்தை தான். Welcome back to the channel guys. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் வந்து லோடிங் ஏற்ற போகிற கம்பெனியில் தான் இருக்கேன். நேற்றே வந்துட்டோம், இப்போ வரைக்கும் கூப்பிடல, என்ன எதுன்னு தெரில, எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. நமக்கும் தெலுங்கு அவ்வளோவும் தெரியல, இன்னும் எதுவும் கேட்கல. சரி ஓகே, கொஞ்சம் தூரம் இங்கே எதுவுமே இல்லை, ஹோட்டலு கீட்டில் எதுவுமே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல. கொஞ்சம் தூரம் நடந்து போனால் ஒரு டீ கடை இருக்குது, அங்கேயே எதனா டிஃபன் போடுவாங்க, போய் சாப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு கூட வந்த இன்னொரு வண்டி டிரைவர் கூப்பிட்டுட்ருக்காரு. வாங்க போயிட்டு வருவோம். வண்டியை லாக் பண்ணிட்டேன், ஏன்னா குரங்குங்க தொல்லை இருக்குமா அங்கே, அதனால் வண்டி லாக் பண்ணிக்கப்பா அப்படின்ட்டாங்க. இதோ இருக்கு பாருங்க நேராக கேட்டு, உள்ளே போய் லோடு ஏற்றுறதுக்கு. வாங்க, அதை நிற்கிறாப்புல நம்மளுக்காக, போயிட்டு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். மக்களே இதான் மக்களே கேண்டீனா, கேண்டீனில் சின்னதாக ஒரு கடை மாதிரி, இங்கே என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். மக்களே கடை பார்த்தீங்களா?
वो चाय।
பையா ஏக் சாயா.
जो
மக்களே டோக்கன் போயிட்டு வாங்கின்னு வந்தால் டிஃபன் வந்து ஃப்ரீயாக தருவாங்களாம், அதனால் டோக்கன் வாங்கலான்னு போயிட்டுருக்கேன். மக்களே இதோ டோக்கன் ரெஜினேஷன் போட்டு ஏதோ சைன் போட்டு கொடுத்துருக்காங்க. கேன்டீன் அதை இருக்குது, போயிட்டு என்ன தராங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சாப்பிட்லாம். ஆ தோடா தோடா தோடா. ஆ மக்களே புளியோதரை சாப்பிடுவோம். ஓகே மக்களே, சாப்பாடு அதன்னா லெமன் ரைஸ்ன்னு சொல்கிறதா இல்லை தக்காளி சாதம் சொல்கிறதா புளி சாதம் சொல்கிறதானே தெரில. ஏதோ ஒன்று கொடுத்தாங்க, அரிசி போட்ட மாதிரி இருந்தது, சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இது வேறு இங்கே அதை தவிர வேறு எதுவும் கிடைக்காது. அதோட போனால் ஊருக்கு தான் போகணுமா, ஒரு பத்து கிலோமீட்டர் மேலே போகணும். கிடைக்கிற இடத்துல சாப்பிட்டு என்ன கிடைக்குதோ பார்க்க வேண்டியதான். லோடிங் கூப்பிட்டு ஏற்றி விட்டாங்கன்னா அங்கேருந்து ஓடிடலான்னு பார்க்குறேன், என்ன இன்னும் கூப்பிட்ற மாதிரி தெரியல. மக்களே லோடிங் உள்ளே கூப்பிட்றாங்க, வாங்க போகலாம் உள்ளார.
லாஸ்ட் டைம் இந்த கம்பெனிக்கு வந்திருப்போம். அப்போ வந்து எம்டியாக வந்து இந்த கம்பெனியில் வந்து லோ கண்டெய்னரே ஏற்றி லோடு ஏற்றிருப்போம். இப்போ பாருங்க, Chennai யிலேருந்தே பாக்ஸ் ஏற்றிக்கிட்டு வந்து லோடு ஏற்ற போகிறோம். ஆனால் கூட யாருமே வரல, எந்த பாயிண்ட்டு எதுவுமே சொல்லவே இல்லை. உள்ளே போங்கன்னு மட்டும் சொல்கிறாங்க. பார்க்கலாம் வாங்க. மக்களே, நிலக்கரி அதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. லாஸ்ட் டைம் அமோனியா ஏற்றணுமே, அங்கேயே போய் நிற்போம். பாருங்க இடம் எப்படி இருக்கு. மலை மேலே மலை கீழே பள்ளம் மேடு அப்படிதான் இருக்கு. அது இருக்கு பாருங்க அந்த மூட்டை. போய் வெயிட் பண்ணுவோம், யாருன்னா வருவாங்க. இந்த கம்பெனியில் வந்து ஃபோனை கேட்கல, ஏன்னா போன தடவையும் ஃபோனை வந்து கேட்கல, வச்சிக்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து உள்ளே யாருன்னா ஆஃபீஸரோ இல்லை காரில் யாருன்னா வந்தாங்கன்னா அவங்க முன்னாடி மட்டும் ஃபோனை காட்டாத அப்படின்றாங்க. ஏன்னா நம்ம கிட்ட ஃபோனை கேட்லேயே வாங்கிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், உள்ளே போயிட்டு லோடு ஏற்றுறதுக்கு எப்படியே காலைல உள்ளே போனால் சாயந்தரம் கூட ஆகும். நம்ம கையில் ஃபோன் இருந்தால் கூட எதனா நோண்டின்னு இருக்கலாம், இல்லைன்னா எனக்கு வேலை இருக்குது வீடியோலாம் எடிட் பண்ணுவோம், இல்லை எதனா ஒன்று பண்ணிகிட்ருக்கலாம். அதாவது கேட்லேயே ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா கஷ்டமாக இருக்கும். எங்கே ஓரங்கட்டி நிப்பாட்டுறதுன்னு தான் தெரில. லோடிங் ஏற்றுறதுலாம் நம்மளால் Video எடுக்க முடியாது. வேணா மிரர் மூலியமாக எதனா காட்டுறேன், எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். மக்களே, இந்த வண்டி ஏற்றிட்டு இருக்காங்க அமோனியா. அதே லோடு தான், அமோனியா லோடு தான். அடுத்து வந்து நம்மளது ஏற்றுவாங்க. என்ன பார்க்கலாம், எப்படி சாயந்தரத்துக்குள்ளே ஏற்றி முடிச்சிருவாங்களா என்ன ஏதுன்னு பார்க்கலாம். மக்களே, லோடு ஏற்றியாச்சு, வாங்க கேட்டுக்கு போகலாம். ரோடு வந்து அந்த மேடு மேலே ஏறுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏறல, எக்ஸ்ட்ரா போட்டால் தான் வேலைக்கு ஆகுது.
ஓகே மக்களே, லோடு ஏற்றிக்கிட்டு வந்து கேட்டில் நிற்கிறேன். பில்லு கொடுத்த உடனே வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பலாம். ஓகே மக்களே, பில்லு கொடுத்துட்டாங்க, வாங்க கிளம்பலாம். நல்ல வேளை கொஞ்சம் பகல்லே கொடுத்தாங்க. பகல்லே இல்லை, சாயந்தரம் டைம் ஆயிடுச்சு. வெளிச்சம் இருக்கும் போதே கொடுத்துட்டாங்க. முன்னாடி ஒரு வண்டி இருக்குது, அது எடுக்கலை இன்னும். மூவ் பண்ணாதான் நம்மளால எடுக்க முடியும். மக்களே, ஸ்ட்ரைட்டாக வந்து Chennai க்கு வர சொல்கிறாங்க. கிட்ட வரும்போது முன்னாடி ஃபோன் பண்ணுறோம், நேராக வேர் ஹவுஸ்க்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வாங்க கிளம்பலாம். மக்களே பாருங்க, ஏரிக்கரை மேலே போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் விவசாயம் நடக்குது, இந்த பக்கம் பாருங்க ஏரி. ஆப்போசிட்டில் பாருங்க சூரியன் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் மறைய போகுது. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ். சின்ன ரோட்லேருந்து ஒரு வழியாக இந்த ரோட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் இதில் ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் ஓட்டணும் மக்களே. அந்த தொண்ணூறு கிலோமீட்டர் போதும் போதும்னு ஆகிடும். ஏ இவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஏன்னா சந்தையா? ஓ சந்தை தான். மீன் எல்லாம் விற்கிறாங்க. ஏற்கனவே இதில் யாரும் ஆந்திராலாம் அவ்வளோ ஓரம் போக மாட்டாங்க. இதில் சந்தை வேற, காய்கறி அது இதுன்னு விற்கிறாங்க.
என்ன தான் ஹார்ன் அடித்தாலும் வண்டி வருதுன்னெலாம் பார்க்கறது கிடையாது, அவங்க இஷ்டத்துக்கு தான் போகிறது. பா ஒரு வழியாக தாண்டியாச்சு மக்களே. வண்டியே போக மாட்டேங்குது மக்களே, பிக்கப்பே ஆக மாட்டேங்குது. ஏற்கனவே இந்த பிக்கப்பு கம்மி தான், இதில் வெயிட் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, வண்டியே போக மாட்டேங்குது. இல்லை ஏன்னா ஒரு டூ வீலர் வந்தால் கூட ஸ்லோ பண்ணிட்டா மறுபடியும் ஸ்டார்டிங்லேருந்து பிக்கப் பண்ணி ஏற்றிட்டு வரணும். வண்டியே போகல சுத்தமாக. டெம்பரேச்சர் பாருங்கள், ஹையில் இருக்குது. ஹைக்கு லைட்டாக கொஞ்சம் முன்னே மேலே இருக்குது. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா புவனகிரி ஊருக்குள்ளே தான் போயிட்டுருக்கேன். அவுட்ரு பைபாஸ் பிடிச்சி போகலான்னு சொல்லிட்டு. அது பைபாஸு கொஞ்சம் தூரத்துக்கு தான். பாருங்க வண்டி வருது, லெஃப்ட்டு ரைட்டெல்லாம் பார்க்கறது கிடையாது, என் இஷ்டத்துக்கு தான் போவேன்னு போகிறது. அப்படியே அவுட்ரு ரோட்டில் ஏறி மறுபடியும் சிங்கிள் ரோட்டில் பிடிச்சி தான் போகணும். அதில் பாதி தொண்ணூறில் பாதி கடந்தாச்சு, இன்னும் பாதி இருக்குது. முதல்ல இந்த ஊரை தாண்டுவோம் மக்களே. இந்த சிங்கிள் ரோட்டில் வண்டியை இழுத்து பிக்கப் பண்ணிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோமீட்டர் வரும் பைபாஸு. பைபாஸ் போய் ஏற்றினா கூட கொஞ்சம் நிம்மதியாக போகலாம். பட்டாசு வச்சு ஆட்டம் போட்டுனுக்கிறானுவ. இந்த வண்டி தாண்டியும் போக முடியாது, பட்டாசு வச்சு முடியட்டும். ரோட்டில் வச்சுக்கிட்டே ஆட்டம் போட்டுனுக்கிறத பாருங்க. எல்லாம் விளக்குகளுக்கெல்லாம் வச்சுக்கிறாங்க. கோயில் பார்த்துக்காடா இந்த மாதிரி பாட்டை போட்டு ஆட்டுன்னு போறீங்க மக்களே. பைபாஸ் வந்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நைட்டில் கொஞ்சம் தூரம் எவ்வளோ தூரம் ஓட்ட முடியுமோ ஓட்டிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா பகலில் வெயில் சூடு அந்த அளவுக்கு இருக்குது, நைட்லேயே அனல் கொளுத்துது, வண்டிக்குள்ளே அவ்வளோ ஹீட்டு வீசுது. சரி பார்ப்போம், போக முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் முடியுதோ போகலாம் மக்களே. உங்கள் நேராக Chennai க்கு வர சொல்லி சொல்கிறாங்க, பார்க்கலாம். நம்மளுக்கும் கொஞ்சம் நேரம் பிரேக் வேணும் இல்லை எப்படியும்.
தாபா உள்ளே விடலான்னு சொல்லிட்டு வந்தா அந்த உள்ள அந்த கட்டிங்க்கு உள்ளே போகிற இடத்துல குறுக்கால வண்டி நிறுத்தி வச்சுக்கிறாங்க பாரு. கொஞ்சமாவது யோசிக்க தேவையில்ல, வண்டி உள்ளே வருமா, உள்ளே போகிறதுக்கு வழி இருக்குதா என்ன ஏதுன்னு அப்படியே நிப்பாட்டிக்கிறது. கொஞ்சமாவது மூளை இருக்குதா? மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மிராலிகுடா ஊரை தாண்டி பார்டர் கிட்ட வந்து தாபாவில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். பாய்.